இப்பெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்களே, காசை வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டோம். ஒரு பூத்து செலவுக்குன்னு ஒரு டீ பிஸ்கட்டுக்குன்னு காசு கொடுத்தா கூட அதை தோத்துட்டாங்கன்னா இந்த காசை ரிட்டர்ன் பண்ணணும் வேட்பாளர்கிட்ட அளவுக்கு மக்கள்கிட்ட உணர்வு. ஆயுதம் ஏந்து கூட போராடும் இந்த சமுதாயம். ஐயா காலத்திலேயே இதை வாங்கி மேல என்ன தப்பு கேட்பாங்க.
கேட்பாங்க, உரிமையா கேட்பாங்க.
அது ஒரு இது செதிய தப்புக்கே வந்துட்டாங்க. வந்து இன்ஸ்பெக்டர் வந்து ரைடு வச்சுட்டாங்க, ஸ்டேஷன்ல வந்து உட்காந்துட்டாங்க.
ஓ ஐயா
டிஐஜிலேருந்து ஐஜிலேருந்து இங்கே வந்து ஐயா வேணாங்க ஐயா, இப்போ தவறு செஞ்ச இன்ஸ்பெக்டரே உடனே மன்னிப்பு கேட்க சொல்லி அது வேற செஞ்சாங்க.
செஞ்சாங்க.
அப்போ அதனால தான் தொண்டர்களை நாங்கள் ஐயாவை வந்து இன்னமும் வந்து நேசிக்கிற காரணமே தான் இந்த மக்கள் அந்த அளவுக்கு தொண்டனை இன்னமும் அந்த நேசிக்கிற, இன்னமும் என்ன போல போராடின தொண்டர்களை பேசாம இருந்தாலும் ஐயாவை விட்டு
இல்ல செய்தி கேட்ட உடனே ஐயாவுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
அதான் கண்ணீர் விட்டு அழுதிட்டாங்க. அது வருஷம் MBBS முடிச்சிருக்காங்க சின்ன ஐயா.
சரியா.
ஆமா, அவங்களுக்கு நீ காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி போய் தம்பியை போய் பார்த்துட்டு அதே மாதிரி வந்துட்டு என்னை பார்த்துட்டு போய் அப்பாட்ட அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் அவங்க போவாங்க. சின்ன வந்துட்டாரு சின்ன ஐயானுங்கெல்லாம் கிடையாது. அன்னைக்கும் அந்த பணியை செஞ்சாங்க.
வென்றால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை ஒரு போராளியா உங்களுக்கு
ஆமா, கிடைக்கும் நிச்சயமா. இதே திமுக ஆட்சி ஸ்டாலினே கொடுப்பார்.
கொடுப்பாரு. ஒரு அச்சம் ஏற்பட்டுடும்.
இல்ல வேற யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது கொடுக்கலன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள முடியாதுங்கிற அந்த பிள்ளைங்க பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
இனிமேட்டு சூழ்நிலை வந்துடும்.
அதுக்கு என்ன வழி? சொத்து சம்பாதிக்கிற மாதிரி தான் இந்த இடஒதுக்கீடும். இப்ப நீ 4 ஏக்கர் சொத்து சம்பாதிக்கிறதும் ஒண்ணுதான், இந்த இடஒதுக்கீடு வாங்குறதும் ஒண்ணுதான்.
தொகுதி இருக்குல்லங்க ஐயா. ஐயா வந்து அதை மீண்டும் இன்னொரு சமூக நீதி போர்னு சொல்றாங்க. நீங்க இப்ப பாப்பரப்பட்டெல்லாம் சொல்றதா அதே பகுதியில இருக்கு.
ஆமா, இதை ஏன் போறேன்னு சொல்றாங்கன்னா, அங்க உயிர் தியாகம் பண்ணி போராட்டம் பண்ண மைய இடம் துப்பாக்கி சூடுல இறந்தது ஆசாரியார் இறந்திருக்காங்க. வேற சமுதாயத்தை இப்ப இந்த 21 உயிர்ல வேற சமுதாயத்துக்காரங்களும் இறந்துருக்கு. ஐயாவை பொறுத்த வரைக்கும் அனைத்து சமுதாயத்தையும் நேசிக்கிறார். அவர் ஆஸ்பத்திரி நடத்தும் போது, திண்டிவனத்தில் நடத்தும் போது குறவர்கள்லாம் 5 ரூபா 10 ரூபா எடுத்துட்டு வந்தாங்க, வந்து இலவசமா ஊசி போட்டுட்டு அந்த விரைவு வண்டி திருவள்ளுவர் பஸ்ன்னு அங்க எழுதுவாங்க ஒரு செய்தியா.
ஓ
அதை அடுத்து நாங்க பல வருஷம் அந்த சாக்கி சாலை அது நேரம் எங்க கும்பகோணம் வழி கண்டிப்பா அடுத்த நிமிஷமா அவர் என்ன அறிக்கை விட்டாலும் இன்னைக்கு மறியல் நாளைக்கு இதுன்னா அந்த செய்தியை அப்படி ஸ்கூல்ல படிச்சேன்.
இப்ப திண்டிவனத்துல எழுதுனா கும்பகோணம் போற வழி சேத்தப்பல பாப்பீங்க.
அதாவது தாழ்த்தப்பட்டோர் அவங்களுக்கு தர்மநல்லூர் பக்கத்து ஊர்ல அங்கே படிக்கும்போது இலவசமா புஸ்தகம் நோட்டு எல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே, தர்மம்
அங்க பற்றாக்குறை வரும்பொழுது மற்ற பள்ளி மற்றவங்க படிக்கலாம்.
இல்ல இப்ப தாழ்த்தப்பட்டவர்களுடைய பள்ளியில தாழ்த்தப்பட்டவர்களை தவிர்த்து மத்தவங்களும் படிக்கலாம்.
அந்த இதில் அந்த நந்தனார் ஸ்கூல் மாதிரி எங்க சிதம்பரத்தில் நந்தனார் ஸ்கூல் இருக்கு, இங்க தர்மநல்லூர் அந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்கூல் தான் இருக்கு அந்த மாவட்டத்தில்.
ஏன்னா இதுலயும் ஒரு ஓகே இருக்கு. ஆனா தாழ்த்தப்பட்டவர்களை பள்ளியில படிக்கிறவங்க தாழ்த்தப்பட்டவர்களா தான் இருக்கணும் கட்டாயம் கிடையாது.
இல்லை இல்லை, மற்றவங்களை எல்லாருமே படிக்கலாம்.
அந்த காலத்துல எல்லாருமே அப்ப படிப்பாங்க.
இப்பயும் உண்டு.
பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Yuka Voice யூடியூப் சேனல் பெருமையோடு இந்த காணொலியை பதிவு. தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தின் இடஒதுக்கீட்டு உரிமைக்காக நடத்தப்பட்ட சமூக நீதி போராட்டத்துல துணை ராணுவம் துப்பாக்கியை நீட்டிய போதும் மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் ஐயா வாழ்க என்று முழங்கியபடி மார்பில் குண்டடிப்பட்டு இன்றும் அதே குண்டுகளை தாங்கி அரை நூற்றாண்டு காலமாக ஐயாவின் பின்னால் பயணிக்கும் பெருமை மிகு போராளி ஐயா தட்டனோடை செல்வராஜ் அவர்களிடம் சமூக நீதி போராட்ட வரலாற்றையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர்கள் செய்ய வேண்டியது என்ன, மருத்துவர் ஐயா அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சமூக நீதி போர் என்று அறிவிக்க காரணம் என்ன என்பதை கேட்டறிந்து கொள்வோம். வணக்கம் ஐயா.